அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கி மூல நட்சத்திரத்தை பற்றி பார்ப்போம். இந்த மூல நட்சத்திரத்தை வாழ்க்கையில் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மூல நட்சத்திரம் என்றைக்குமே நுட்பமான அறிவு கொண்ட நட்சத்திரம். இந்த நுட்பமான அறிவுன்னு என்னென்னா, ஹெல்ப் பண்ணக்கூடிய நட்சத்திரம். எல்லா மக்களுக்குமே ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த ஹெல்ப் பண்ணக்கூடிய பவர் யாருக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மூல நட்சத்திரக்காருக்கு உண்டு. எப்பவுமே ஹெல்பிங் மைண்டு எப்பவுமே உண்டு. உதவி செய்கிறது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மற்றவங்களுக்கு உதவி செய்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுக்கு உதாரணம், ராமருக்கு பெரிய உதவியாக இருந்தவரே ஆஞ்சநேயர் தான். அவருடைய ஃபேமிலி ப்ராப்ளம் ஆனதுனால அத்தனை பிரச்சனையும் சரி பண்ணி கொடுக்க வரைக்கும் ஆஞ்சநேயர் கூட இருந்து சப்போர்ட் பண்ணதுனால தான் ராமருடைய பாதத்திலேயே ஆஞ்சநேயர் வந்து பக்தராக உட்காந்துருக்கார். அப்போது அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பக்குவம், நேர்மையாக வாழ்கிறது, உண்மையாக இருக்கிறது, தெய்வ அம்சத்தோடு வாழணும்னு நினைக்கிறது, பொய் திருட்டெல்லாம் வாழணும், இந்த உலகத்தில் நம்ம பிறவி வாங்கிட்டோம், பாவம் பண்ணாமல் நம்ம வாழ்ந்து காமிச்சிடணும், இதெல்லாம் இயற்கையாகவே மூல நட்சத்திரக்காருக்கு உண்டு. அவங்க வந்து என்னென்னா நேர்மை தவறாமல் வாழுவாங்க. அவங்களுக்கு என்னென்னா நேர்மையாக அவங்களும் இருக்கணும்னு இவங்களுக்கு கோபம் வரும். மற்றவங்களும் நம்மளை போல் நேர்மையாக இருக்கணும்னு கோபம் வரும். நாலு பேர்த்துக்கு போல் நல்லா வாழணுங்கிற எண்ணங்கள் ஆசைகள் எல்லாம் வரும். அப்போ இதெல்லாம் எங்கேருந்து வருது? நம்ம ஜாதகத்தில் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் வருது. இப்படியெல்லாம் இந்த மூல நட்சத்திரம் அது யோசிக்கும். எதையும் எதிர்பார்ப்பு இல்லாமே வாழ்ந்துருவாங்க. எதுதான் வேணும், இது வேணும், அது வேணும்னு நம்ம நினைக்க மாட்டாங்க. அப்போ இதெல்லாம் தான் ஜாதகத்தில் நம்ம ஒரு கிடைக்கிற விஷயம். அப்போ இந்த முன்னோர்கள் அந்த காலத்தில் வாழ்ந்த வாழ்க்கையில் மூல நட்சத்திரக்காருக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, அதே போல் தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, அதே போல் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் எது, அதே போல் நிலையான நட்சத்திரம் எது, மூல நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எது, அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். மூல நட்சத்திரத்துக்கு பூராட நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். இந்த பணம் தரும் நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நல்லது. பணம் தரும் நட்சத்திரம் கிடைக்கிறது பெரிய யோகம். அதுபோக அந்த பணம் தரும் நட்சத்திரம் வந்துருச்சுனாலே நீங்கள் அந்த இடத்துல தொழில் செய்கிற இடத்துல நீங்கள் வந்து அவங்கள ஒரு கல்லாப்பட்டியில் உட்கார வைக்கிறதோ தொழிலை உட்கார வைக்கிறதோ இதெல்லாம் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த பணம் தரும் நட்சத்திரம் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும்.
அதுக்கு அடுத்தபடியாக தெய்வ அனுகூல நட்சத்திரம். மூல நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு மூலம், பூராட, உத்திராட, திருவோணம், அவிட்டம், சதயம். இந்த சதயம் வந்து அவங்களுக்கு தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போது இந்த சதய நட்சத்திரம் என்றைக்குமே அவங்க கூட எங்கேயாவது ஒரு பக்கம் பயணம் பண்ணாங்கன்னா இந்த நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கடைசி வரைக்குமே எந்த பிரச்சனையும் இருந்தாலும் சரி பண்ணி அவங்க தெய்வ அனுகூலமாகவே வச்சுருப்பாங்க. கடைசி வரைக்கும் அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது இந்த ஜாதகத்தில் நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைப்பதற்காகத்தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வச்சாங்க. இதனால் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கணும்னா இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை நீங்கள் வச்சு எந்த ஒரு காரியத்துக்கு போங்க, அந்த காரியம் ஜெயம் அடைஞ்சு வரும். அதுக்கு அடுத்தது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம்னா என்ன அப்படின்னா 15வது நட்சத்திரம் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய நட்சத்திரம். இந்த 15வது நட்சத்திரம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதாவது உத்திராடம், அதாவது வந்து மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, Mrigasira, சித்திரை அப்படி வந்து சேரும். அப்போது இந்த ஜாதகத்தில் அப்போ வந்து மூல நட்சத்திரத்துக்கு மெயினாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சதய நட்சத்திரம் தான் 6வது நட்சத்திரமாக வரும். இந்த சதய நட்சத்திரம் 6வது நட்சத்திரமாக இருந்தால் அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரத்துக்கு 15வது நட்சத்திரம் தான் அது பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். அப்போ மூலம், பூராட, உத்திராட, திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, Mrigasira, திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரம் உங்களுக்கு வந்து 15வது நட்சத்திரமாக வரும். இந்த 15வது நட்சத்திரம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரத்தை நீங்கள் கரெக்டாக வச்சு பண்ணணும். இந்த தெய்வ அனுகூலம் என்றைக்குமே அந்த 15வது நட்சத்திரம் திருவாதிரையாக தான் வரும். அதுக்கு அடுத்தது நிலையான நட்சத்திரம்னு ஒன்று இருக்குது. அது 24வது நட்சத்திரம். அப்போ 24வது நட்சத்திரம் நம்ம எப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த திருவாதிரையிலேருந்து எடுத்துட்டோம்னா 15 திருவாதிரை, அப்போது புனர்பூசம், பூசம், ஆயிலியம், மகம், பூரம், உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி நட்சத்திரம் வரும். இந்த சுவாதி நட்சத்திரம் என்னன்னு கேட்டிங்கன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம். இந்த நிலையான நட்சத்திரங்கள் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நாம் ஒரு தொழில் பண்ணுனா ஒரு நிலையான நட்சத்திரம் வந்து அந்த சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் பண்ணலாம். மூல நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு நிலையான நட்சத்திரம் சுவாதி 24வது நட்சத்திரமாக வரும். இந்த 24வது நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் ஒரு பாலக்கால் போட்டாலோ, ஒரு மேரேஜுக்கு தேதி குறித்தாலோ, உங்கள் வாழ்க்கையில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாலோ, ஒரு வீடு வாசல் கட்டினாலோ, எது பண்ணினாலும் நிலையான நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிலையாக இருப்பீங்க. இதெல்லாம் தான் வாழ்க்கையில் தேட கிடைக்காத செல்வம். இது நம்ம செய்யணும் அல்லவா? நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இப்படியெல்லாம் நம்ம ஜாதகத்தில் தாராபலன்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் இது தாராபலன்னா என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரக்காரோடு இந்த நட்சத்திரக்கார் வாழ்கிறதா ஒரு பெரிய தாராபலன்.
இந்த தாராபலன் முன்னோர்களுக்காகவே வாழ்ந்த முன்னோர்களுக்காகவே இது வகுத்து வச்சது. 27 நட்சத்திரம் நமக்கு சப்போர்ட்டாக வராது. ஏன் வராது? எதனால் வராதுன்னா 27 நட்சத்திரங்கள் அப்படி வந்து சேராது. அப்போ 4 நட்சத்திரம் அந்த காலத்தில் 4 பேரை போல் நம்மளும் வாழணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். அந்த நம்மளும் வாழணும்னு நம்ம நினைக்கிறதே இதில் தான் வந்து சேரும். அப்போ நம்ம ஜாதகத்தில் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நமக்கு சரியான முறையில் அந்த நட்சத்திரம் கிடச்சிதுன்னா அதன்படி நம்ம போகலாம். பாருங்கள், ஒரு மனிதருக்கு கண்டிப்பாக பணம் இந்த உலகத்தில் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து ரெண்டாவது நட்சத்திரம் பணம். மூல நட்சத்திரக்காருக்கு பூராட நட்சத்திரக்காரை கூட்டிகிட்டு போனால் பணம் வரும், எந்த ஒரு தொழிலுக்கும் சரி. அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் முடிஞ்சது. மூலம் பூராட உத்திராட திருவோணம் அவிட்டம் சதயம். இந்த சதய நட்சத்திரக்கார் தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக வேணுமா வேண்டாமா? நம் முன்னோர்கள் நம்ம பாதை தவறி போயிடுவோம், தெய்வம் தான் பிடிச்சி இழுத்துட்டு வரும். நீ இதில் போகாதப்பா, இதில் போகணும். அப்போ அது கண்டிப்பாக வேணுமல்லவா? அப்போ இது வந்து சதய நட்சத்திரம். அதுக்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம், 15வது நட்சத்திரம். உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் போன ஜென்மத்தில் என்னத்தை விட்டுட்டு போனாங்களோ அது பாவமாக இருந்தாலும் சரி புண்ணியமாக இருந்தாலும் சரி, அதை சரி பண்ணுறதுக்கு தான் அந்த நட்சத்திரம் வந்தால் தான் நம்ம குடும்பத்துக்குள்ளே எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆகும். அதனால தான் அந்த போன ஜென்மத்தில் நம்ம முன்னோர்கள் என்ன பாவம் பண்ணாங்கன்னு நம்மளுக்கே தெரியாது அப்படின்னா இவர் அழைச்சிட்டு போவார். இந்த நட்சத்திரக்கார் வாங்க சார், ராமேஸ்வரம் போகலாம், காசி போகலாம், திருச்செந்தூர் போயிட்டு வரலாம், நம்ம போயிட்டு வந்தாவது நம்ம வீட்டு பிரச்சனை கொஞ்சம் குறையுமில்ல அப்படின்னு. அவர் யாருன்னே தெரியாது. அவர் அந்த வீட்டில் பழக்க வச்சுக்குவார், அந்த பழகிட்டே இருப்பார். ஏதோ அவங்க மேலே இருக்கிற கதையை சொன்னே ஒரு அனுதாபம் ஆயிரும். அவர் மறுபடியும் பார்த்தீங்கன்னா அவரே அந்த வீட்டுக்கு ட்ராவல் பண்ணிகிட்டு இருப்பார். எதற்காகனா சம்மந்தமே இருக்காது, போன ஜென்மத்தினுடைய பேலன்ஸ் இதெல்லாம் தான் பாக்கி. அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அதே நிலையான நட்சத்திரம் எதுக்காக உங்களுக்கு வந்து சுவாதி கொடுத்துக்கிறாங்கன்னா, சுவாதி நட்சத்திரம் உங்கள் வாழ்க்கையில் நிலையான நட்சத்திரம். அது சாதாரணமான விஷயம் இல்லை. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பெருசாக தெரிஞ்சு வாழ்க்கையில் ஒரு பெருசாக நல்ல விதமாக வாழணுங்கிறதுக்காக நீங்கள் எந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு விதையை போடுறீங்களோ அதுதானே முளைக்க போகுது. அது நிலையான நட்சத்திரத்தன்னைக்கு விதையை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் இதை வகுத்து வச்சுருக்காங்க. அப்போ இதை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? இப்படி எல்லாம் தான் ஆதி காலத்தில் முன்னோர்கள் பாரம்பரியமாக நிலையான நட்சத்திரங்களோட வாழுங்க, தெய்வத்தை பிடிச்சிட்டு போங்க, பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஆடாத கூத்து ஆடினாலும் காரியத்தின் மீது கண்ணோட்டமாக இருக்கணும்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பெருசாக சம்பாதிக்கணும், அது 4 பேர்த்து போல் மதிப்புத்தக்க நடந்துக்கணும், நீங்களும் இந்த உலகத்துக்காக நீங்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் அதை உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த காலத்தில் தேட கிடைக்காத செல்வம். அப்போ இந்த நட்சத்திரக்காரெல்லாம் முதல்ல நீங்கள் எடுத்து இத்தனை காலமாக நம்ம எல்லாத்துக்கூட பழகி பேசியிருந்திருப்போம், நம்ம வாழ்க்கையில் எல்லாம் ட்ராவல் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த நட்சத்திரக்காரர்களோடெல்லாம் ட்ராவல் பண்ண என்னென்ன நன்மைகள் நடந்ததுன்னு நீங்கள் செக் பண்ணுங்கள். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தான் இந்த நட்சத்திர கோலாட்டத்துக்குள்ளே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது பாருங்கள், அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த காலத்தில் இதெல்லாம் ஆதிகால பரிகாரமாக தான் நான் இதை உருவாக்கியிருக்கேன். நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்கன்னா முதல்ல அவங்களுடைய நட்சத்திரத்தை எடுப்பேன். அந்த குடும்பத்துக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த சாதகமான நட்சத்திரம் அதுக்குள்ளேயே இருக்கும். அப்போ அதுவே இயங்கிட்டு இருந்திருக்கு, நம்மளுக்கே தெரியாது.
அப்போது இதெல்லாம் தானே நம்மளுக்கு தேவை. இப்போ மூல நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பூரா நட்சத்திரக்காரர் வீட்டில் இருப்பாங்க, அவர்னால தான் அது காசு வந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் அவரை பற்றி அவங்களுக்கு தெரியாதே. அப்போது சதய நட்சத்திரத்தை தெய்வ அனுகூலம், தெய்வமே அந்த வீட்டில் குடியிருந்திருக்கும், ஆனால் நம்மளுக்கு அது தெரியாதே. அப்போ இதுதாங்கிறது இன்றைக்கி இந்த பதிவு பார்த்து நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா, ஓ இது தெய்வ அனுகூலம், இவங்களை நம்ம எப்போவுமே தக்க வச்சுக்கணும். அதனால தான் அந்த காலத்தில் ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு பொண்ணு தெய்வ அனுகூலமாக இருந்திருக்கும், பணம் தரும் நட்சத்திரமாக இருந்திருக்கும். அவங்கள இன்னொரு வீட்டு கட்டி கொடுத்துருவாங்க. இந்த கட்டி கொடுத்ததுக்கப்புறம் இந்த தெய்வமும் அங்கே போயிடும், இந்த பணமும் அவங்க வீட்டை விட்டு போயிடும். அதனால தான் அந்த வீடு மகிழ்ச்சி இல்லாமல் இருந்ததுக்கு காரணம். இது எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்கள். என்னன்னே தெரியலைங்க. நான் வந்து இந்த பொண்ணு பிறந்து நான் நல்லா இருந்தேன், நல்ல தொழில் பண்ணேன், நிறைய காசு சம்பாரித்தேன், நிறைய இடம் வாங்கினேன், வீடெல்லாம் கட்டினேன், எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருந்தது இந்த பொண்ணு. இன்றைக்கி அந்த பொண்ணை கட்டி கொடுத்ததுக்கப்புறம் அது அப்படியே டோட்டலாக டவுன் ஆயிடுச்சும்பாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, இங்கே தான் அந்த ரகசியம் புதஞ்சிருக்கு பாருங்கள். அந்த பொண்ணு அந்த தெய்வ அனுகூலமாக இருந்திருக்கிறாங்க, இல்லை பணம் தரும் நட்சத்திரமாக இருந்திருக்காங்க. அதனால அது வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால பணம் பேங்க்கு வீட்டுக்குள்ளேயே இருந்திருக்குது. அது கடைசியில் பேங்க்கே அந்த வீட்டை விட்டு போனதுக்கப்புறம் அந்த இடம் வந்து ஒன்றுமில்லாமல் போயிடும். இது பல குடும்பத்துக்குள்ளே இந்த ரகசியம் நடக்குது எப்படின்னு பாருங்கள். இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த நட்சத்திர கோலாட்டம். இது நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம இந்த புத்தகத்தில் ஆதிகால பரிகார புத்தகத்தில் நான் நிறைய எழுதியிருக்கேன். A4 சைஸில் 1736 பரிகாரம் கூட பெரிய புத்தகம். அத்தச்சோட புத்தகத்தில் ஆதிகால பரிகாரத்தை மட்டும்தான் எழுதியிருக்கேன். அதில் வந்து நீங்கள் கீழே போயிட்டு இருக்க நம்பர் கால் பண்ணிங்கன்னா 2 நாளில் வீட்டுக்கு டோர் டெலிவரி வரும். அது போக நம்ம ஜாதகம் பார்க்குறோம். நீங்கள் ஜாதகம் பார்க்க வரும்போது பூ பழ வெத்தலை பாக்கு வச்சு உங்கள் ஜாதகத்துக்கு சோழி பிரசரம் போட்டு அந்த ஜாதகத்தை கணிச்சு கொடுக்குறோம். இந்த ஜாதகத்தை கணிச்சு கொடுக்குறேன். இந்த ஜாதகத்தினால் நம்மளுக்கு அந்த யோகம் என்னங்கிறத அங்கே வச்சு உங்களுக்கு கர்மா கோயில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். அதுக்கு வந்து நம்ம வடபழனியில் தெப்பக்குள வாசல்லையே முருகன் கோயில் பக்கத்தில் நம்ம ஜோதிட அலுவலகம் இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். வாழ்க்கையில் நீங்களும் நல்லா இருக்கணும்னா இது எல்லாம் பார்த்துட்டு கீழே போயிட்டு இருக்கிற பதிவை நீங்கள் கூப்பிடுங்க, நல்லதே நடக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.